இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா சோம்பு பூண்டு இடித்து போட்டு வச்சுருக்கோம். கூடவே நம்ம இந்த ஃபார்ச்சூன் கோதுமை மாவு போட்டுக்கிறோம். போதும். பாருங்க, இப்போ உப்பு கொஞ்சம் அளவு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம். இதை எடுத்து இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் தேவையான அளவு கொட்டிக்கலாம். இது என்னென்னா எம்டிஆர் எம்டிஆர் இதுதான் யூஸ் பண்ணுறோம். நிறைய தாராளமாக போட்டுக்கலாம், பெருங்காயம் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணி நல்லா பிசைஞ்சிட்டு அடை மாவு பதத்துக்கு மட்டும் பிசைஞ்சால் போதும். அடை மாவுக்கு பிசைஞ்சிக்கலாம் போதும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம். இதை அடை சுட வேண்டியதுதான். பாருங்க, தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சி வச்சுக்கலாம். காட்டுறேன். பார்த்திங்க, சீரகம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சிடலாம். திரும்பவும் இதில் ஆரியா மாவு பார்த்திங்களா, மங்களம் பிராண்டை ஆகி ஆரியா மாவு எடுத்து நம்ம இதே மாதிரி அடை செய்ய போகிறோம். எப்படி ஆரியா அடை ஓகே, ராகி ஃப்ளார் போட போகிறோம். ஆரியா அடை கோதுமை அடை ரெண்டும் செஞ்சுக்கலாம். இது தொட்டுக்கிறதுக்கு கடலக்கொட்டை சட்னி, நிலக்கடலை சட்னி இப்படி செஞ்சு கொஞ்சமாக மட்டும் செஞ்சுக்கலாம். இது ஆரிய அடை சும்மா ரெண்டு வந்தால் போதும். நானும் பாப்பாவும் தான் இருக்கோம், அதனால் கம்மியாக மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். அதை செஞ்சுட்டா சா வெங்காயம் பச்சை மிளகா அதுக்கு போட்ட மாதிரி இதுக்கும் போடணும். நிறைய வெங்காயம் சேர்த்துற வரைக்கும் பச்சை மிளகா சேர்த்துற வரைக்கும் நல்லாயிருக்கும். காரசாரமாக பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்திக்கிறோம்.
மீதி அதுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போடுறோமா, வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். நிறைய போட்டால் கசக்கும், வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சீரகம் சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் போடும். நறுக்கி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லி இதை இதில் போட்டு, சரியா? அதுக்கப்புறம் மெயினாக என்ன தேவை அப்படின்னா உப்பு, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி, தண்ணியை அளவு கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். கரெக்டாக நம்ம பிசைஞ்சிட்டு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா தேங்காய் பற்கள் இந்த மாதிரி போட்டுக்கணும். தேங்காய் சிறு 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 தேங்காய் துண்டுகளை போட்டுட்டு பாருங்க, நிலக்கடலை எப்பயுமே வாங்குவோம் கிளாஸுக்கு, இதை தான் இதில் போட போகிறோம். வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறது? நல்லா புகை, சாம்பிராணி புகையில் சமைக்கிறாங்க. சாம்பிராணியில் பற்ற வச்சு வச்சுருக்காங்க, அடிக்காமல் சாம்பிராணி புகையில் போட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வர கொத்தமல்லி வர மிளகா போட்டுக்கிறோம். களி பாருங்கள், இதில் புளி போட்டிருக்கோம். இப்போ எவ்வளோ புளி போட்டிருக்கோம் அதை பார்த்தீங்களா? புளி புளி போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து கல் உப்பு, தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடணும். சாம்பிராணி புகையில் சமையல் நல்லா க கலந்து விட்டுட்டு இந்த வெங்காயத்தையும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிடணும். இப்போ நம்ம இதில் கொட்டுறோம். பாதி பாதியாக கொட்டி அரைச்சிக்கலாம், சரியா? நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். சூடு ஏறினோன்னே கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா தாராளமாக போடலாம். அப்படியே பொரிய பொரிய கருவேப்பிலை ஆமாம் போட்டு பட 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 படன்னு பொரியும் பொரியும் அப்படியே தூக்கி நம்ம சரியா? ஒரு ரெண்டு டிப்பு எண்ணெய் போட்டு அப்படியே தட்டி விடணும். இதையே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். இது வந்து மெலிசாக போடணும். இதை வந்து மெத்தமாக போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அடைனா கொஞ்சம் மொத்தமாக தான் வரும். இருந்தாலும் இதை நம்ம மெலிசாக தட்டுறது தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெயில் ஊற்றி சுடுறப்ப நமக்கு நல்லா வரும். சரியா? கடலெண்ணெய் எடுத்து நம்ம சாதாரணமாக கடலெண்ணெய் விட்டு நம்ம வேக விடலாம். பொறுமையாக வேகட்டும். பாரு, நல்லா நல்லா தாளிச்சிருக்கும். நல்லா இருக்கா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களாம் பாருங்கள். வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு ஓரத்தெல்லாம் பார்த்துட்டு அதை நல்லா திருப்பி நல்லா மொறு மொறுப்பாக வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம இப்படி தோசையில் நம்ம நல்லா வடையில் கொத்தி விட்டோம்னா உள்ளே நல்லா வேகும். போட்டு நல்லா மொறு மொறுப்பாக ஆயிடுச்சா, உள்ளே நல்லா வேகணும்னா நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து சட்டியில் போடணும். போட்டுக்கலாம். சரியா? மூடி வச்சிடலாம். அடுத்தது எடுத்து சொல்லலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண ட்ரை பண்ண போகிறோம்னா, ஆரிய மாவுல செஞ்சது அதை வந்து நம்ம ஆரிய அடையாக சுட போகிறோம். இதில் நம்ம முருங்கைத்தழை போட்டுக்கலாம், இல்லை கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். ஆல்ரெடி கருவேப்பிலை தழை இருக்குது. இது வந்து முருங்கைத்தழை இல்லைன்னா கருவேப்பிலை எந்த இது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கும். வேக வெந்தோடனே நல்லா பொறுமையாக வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. முருங்கைத்தழை கிடைச்சா முருங்கைத்தழை போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய எலும்புகளுக்கு சத்து வலு சேர்க்கக்கூடிய இந்த ஆரிய மாவில் விதவிதமாக செஞ்சு நம்ம சாப்பிடலாம். இந்த அடை வந்து அடை ரெசிபி நிறைய குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பாருங்க, நல்லா பொறுமையாக வேகட்டும் விட்டுட்டு அப்புறம் திருப்பி போகிறோம். பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. இப்போ திருப்பி போடணும். இப்படி தான் இருக்கும் கலரு. நம்ம பேக் சைடும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் கடலெண்ணெய் நம்ம சேர்த்திக்கலாம்.
நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்லு. அடுத்தது இது வந்து வாங்கிக்கோ. ஆரிய ரொட்டி வேகட்டும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்களா, நல்லா வெந்துச்சு. ஆரிய ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், அப்படின்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். நம்ம இதை எடுத்து அப்படியே அப்படியே சட்டியில் நம்ம போட்டு பாருங்க, சட்டியில் போட்டு மூடி வைக்க போகிறோம். சட்டியில் ஆரிய ரொட்டி மூடி வச்சிடலாம். இப்போ திருப்பி நம்ம என்ன பண்ணுறோன்னா, குட்டி தோசை எனக்காக குட்டி கோதுமை தோசை கோதுமை வந்து இந்த மாதிரி ஒரு சொட்டு ஏன் இதில் ஊற்றுறோன்னா, அதோடு சேர்ந்து நமக்கு எலும்புக்கு வலு சேர்க்கிற சத்தாக மாறட்டும்னு நெய் போட்டுக்குவோம். நல்லா நல்லா செவக்க ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கோதுமை அடை. இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம எடுத்து அப்படியே கொண்டு போய் ஆல்ரெடி இதில் இருக்கிற ஆரிய ரொட்டி மேலே இதை வைக்கணும். வச்சுட்டு ஆரிய ரொட்டி ஆரிய ரொட்டி பிளாக்காக இருக்குல்ல, சட்டி பிளாக்காக இருக்கிறதுனால தெரியல, உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன். ஆரிய ரொட்டி ஆரிய ரொட்டி கோதுமை ரொட்டி, சரியா? பார்த்துக்கோங்க. இவர் நல்லா நல்லா தாளிச்சிருக்கோம். நல்லா இருக்கா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களாம் பாருங்க.